Nine, eight, seven, six, five, four, three, two, one.
அனைத்து கட்சிகளிலும் வேட்பாளர் தேர்வு தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாம் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட மாட்டோமா என்ற தவிப்போடு தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நடத்திய நேர்காணலின் போது நான் கவனித்த ஒரு நிகழ்வை இத்தருணத்தில் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்றே நினைக்கின்றேன். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் தேர்வில் எனது தந்தை புலவர் சங்கரலிங்கம் அவர்கள் முக்கிய பங்கு வகித்தார். அரசியல் முடிவுகளை தலைமை கழக நிர்வாகிகளுடன் கலந்து முடிவெடுக்கும் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது என்னவோ எனது தந்தையை கலந்தே முடிவெடுத்தார். எனது தந்தை அப்போது தலைமை கழகத்தின் மேலாளராக பணியிலிருந்தார். தகுதியானவர்களை மாவட்ட செயலாளர்களுடனும் சம்பந்தப்பட்ட மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகளுடனும் கலந்து ஒரு தொகுதிக்கு மூவர் வீதம் தேர்வு செய்து பட்டியலை இதய தெய்வம் அம்மா அவர்களிடம் சமர்ப்பித்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் நேர்காணலுக்கான தேதியை குறிப்பிட்டு என்னிடம் பட்டியலை கொடுத்து அதில் இருப்பவர்களை நேர்காணலுக்கு வரச் சொன்னார்கள். அதன்படி அனைவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு போயஸ் கார்டன் வந்திருந்தார்கள். சட்டமன்ற தொகுதி ஒன்றிற்கு வந்திருந்த மூன்று நபர்களையும் தனித்தனியாக சந்தித்து நேர்காணல் நடத்திய பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புலவர் அவர்களை வரச் சொல்லி விவாதித்து ஒருவரை தேர்வு செய்தார்கள். வேட்பாளர் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஒரு தொகுதிக்கு வந்திருந்த மூன்று நபர்களை அம்மா அவர்கள் தனித்தனியாக நேர்காணல் நடத்திய பிறகு புலவர் அவர்களை வரச் சொன்னார்கள். புலவர் அவர்கள் அம்மா அவர்களை காண சென்றவுடன் அம்மா அவர்கள் கேட்ட குறிப்பு ஒன்றை தருவதற்காக நான் உள்ளே சென்றேன். இதே தெய்வம் அம்மா அவர்கள் புலவரிடம் பேச ஆரம்பித்தார். ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்டு பேசுவது அம்மா அவர்களுக்கு அறவே பிடிக்காது என்பதால் குறிப்பை கொடுக்காமல் தயங்கி உள்ளே நின்றேன். இதே தெய்வம் அம்மா அவர்கள் புலவரிடம், இந்த மூவரில் யாரை தேர்வு செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். எனது தந்தை இரண்டாம் நபரை தேர்வு செய்யலாம் என்றார். ஏன் புலவர், முதல் நபர் நல்லவராக தெரிகிறாரே, அவர்தான் தகுதியானவர் என்று எனக்கு படுகிறது, ஏன் அவரை உங்களுக்கு பிடிக்கவில்லையா, என்ன காரணம் சொல்லுங்கள் என்று கேட்டார். எனது தந்தை தயக்கத்துடன், முதல் நபர் நல்லவர், தகுதியானவர் என்பதில் சந்தேகமில்லை, இரண்டாம் நபர் வல்லவர், வசதி படைத்தவர் என்றார். பணம் இல்லாததால் தானே அப்படி சொல்கிறீர்கள் என்று கோபமாக கேட்டார் அம்மா. எனது தந்தை அமைதியாக இருந்தார். புலவர், வல்லவர் வேண்டாம், நல்லவர் எனக்கு போதும் என்று சொல்லி, அவர்தான் முதல் நபர்தான் வேட்பாளர், அவர் பெயரை தனியாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அவருக்கு தேவையான உதவியை நானே செய்கிறேன் என்றார் அம்மா.
இந்த உரையாடலை கேட்கும் சந்தர்ப்பம் ஒரு குறிப்பை அம்மா அவர்களிடம் தருவதற்காக சென்றபோது எனக்கு கிடைத்தது. இப்படி ஒரு தலைவர் யார் இருக்க முடியும் என்ற ஆச்சரியத்தோடு நான் கடைக்கோடி தொண்டரையும் முதலமைச்சராகவும் அமைச்சர்களாகவும் ஆக்கிய பெருமை வேறு யாராலும் பெற முடியாது. அந்த மனம் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் மட்டுமே இருந்தது என்றே நினைக்கின்றேன். வசதி வாய்ப்புகள் இல்லை என்றாலும் அம்மா அவர்களின் பார்வையில் பட்டாலே போதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உயர்நிலையை அடைய முடியும் என்று தொண்டர்கள் நினைத்தார்கள். அதன்படி உயர்ந்தவர்கள் ஏராளம். தலைமை கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் உதவியாளர்களையும் மீறி ஒரு தொண்டன் உயர் நிலையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டுமே பெற முடியும் என்ற ஆளுமை அம்மா அவர்களை தவிர வேறு யார் பெற முடியும்? அந்த மனிதநேயம் மிக்க தலைவருடன் நாங்கள் பயணித்ததே இறைவன் எங்களுக்கு அளித்த ஐஸ்வர்யம்தான்.